அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, ஆன்மீக நம்பிக்கை கொண்ட அத்துணை பேரின் இல்லங்களிலும் அலங்கரிக்க வேண்டிய ஒரு அற்புதம் இந்த ஸ்ரீ சக்கரம். உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற வேண்டும் என்ற எண்ணம் இருக்கின்றதா? நிம்மதியாக வாழணும், நோய் நொடி இல்லாமல் வாழணும், நினைத்தபடி வாழணும் அப்படிங்கிற ஆசை இருக்கா? நிச்சயமாக இந்த ஸ்ரீ சக்கரம் என்பது உங்கள் வீட்டில் இருக்க வேண்டும். இந்த ஸ்ரீ சக்கரம் உங்கள் குடும்பத்தில் அதிசயத்தை நிகழ்த்தும் ஒரு அற்புத பொருள். நம்ம ஸ்ரீ சக்கரத்தை எந்திரமாக வைக்கலாம், மேருவாக வைக்கலாம். இந்த எந்திரமாக இருந்தாலும் மேருவாக இருந்தாலும் அந்த ஸ்ரீ சக்கரத்தை எப்படி வைக்கணும், எப்படி அதை பூஜை பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு செய்யும்போது அதனுடைய முழு பலனை நம்ம அனுபவிக்க முடியும். நீங்கள் கண்ணை மூடி நம்ம வாழ்க்கையில் எப்படி வாழணும், எந்த மாதிரிலாம் நம்ம நிம்மதியாக இருக்கணும், நம்ம குழந்தைங்க எப்படிலாம் வாழணும், அவங்க எதிர்காலம் எப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் கண்ணை மூடி கற்பனை பண்ணி பாருங்க. அந்த உலகத்துக்கே நீங்கள் போயிடுவீங்க. அப்பேற்பட்ட அந்த கற்பனையை கூட சாத்தியமாக்கும் சக்தி இந்த ஸ்ரீ சக்கரத்துக்கு உண்டு. முக்கோணங்கள் மட்டும் ஒன்பது முக்கோணங்கள் கொண்ட தொகுப்பு அப்படின்னு நீங்க சாதாரணமா எடுத்துறாதீங்க. இந்த ஸ்ரீ சக்கரத்துல பனிரெண்டு ராசிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், நவகிரகங்கள் ஒன்பது, திதிகள், யோகினிகள், பீட தேவதைகள் ஐம்பத்தொன்னு, கணேசர்கள் ஐம்பத்தொன்னு அப்படின்னு அத்துணை தெய்வ சக்திகளின் சங்கமமாக இருக்கக்கூடிய ஒரு உருவம் தான் இந்த ஸ்ரீ சக்கரம். அதனாலதான் இதை ஒவ்வொரு அம்மன் ஆலயத்திற்கும் ஆதிசங்கரரே நேரடியாக சென்று பிரதிஷ்டை செய்தார். அந்த ஆலயத்திற்கு சக்தி ஏற வேண்டும், அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய விக்கிரகத்துக்கு சக்தி இறங்க வேண்டும் என்பதற்காக துணை சக்திகளுடைய அரசியாக அன்னை பராசக்தி இதனுடைய பிந்துவில், ஸ்ரீ சக்கரத்தின் பிந்துவில் ராஜ ராஜேஸ்வரியாக இருந்து ஆட்சி புரிகின்றார். இந்த அத்துணை சக்திகளுக்கும் அரசி அவதான். அப்பேற்பட்ட இந்த ஸ்ரீ சக்கரத்தை உங்க வீட்டில் வைக்க வேண்டிய முறைப்படி வைத்து தொடர்ந்து ஒன்பது வெள்ளிக்கிழமை நீங்க பூஜை பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா நிச்சயமா சொல்றேங்க, உறுதியா சொல்றேன், நீங்க நினைச்சது அப்படியே நடக்குங்க. இதுல மாற்று கருத்து இல்லை. அன்னை மீது நம்பிக்கை கொண்டு முழு சரணாகதி கொண்டு இந்த ஒன்பது வெள்ளிக்கிழமை வழிபாட்டை செய்யக்கூடியவங்களுக்கு நினைத்தது நடந்தே தீரும். இந்த வழிபாட்டை உங்களுக்கு சொல்லித் தருவதற்காகத்தான் இந்த ஸ்ரீ சக்கரத்தை எப்படி வீட்டில் வைக்கணும், எப்படி அதற்கு பூஜை பண்ணணும், எப்படி வணங்கணும், இது போன்ற குறிப்புகளை ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து தெளிவான தமிழில் எளிமையான நடையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் நான்காம் தேதி முதல் பதினோரு நாட்கள் ஆடியோ மெசேஜ் மூலமாக பதினோரு பாடங்கள் நடத்த போறோம். இந்த வகுப்புல சேரக்கூடிய அத்துணை பேருக்கும் ஒன்பது வெள்ளிக்கிழமை வழிபாடுகளை கூடுதலா சொல்லித்தர போறேன். அந்த வழிபாடுகளை நீங்க செஞ்சிட்டீங்கன்னா, வைக்க வேண்டிய முறை அறிந்து வைத்து அந்த வழிபாடுகளையும் நீங்கள் செய்துவிட்டால் நீங்க எந்த மாதிரி வாழணும்னு கற்பனை பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த வாழ்க்கையை நீங்க நிச்சயமா வாழலாம். அதை நான் உறுதியா சொல்லுவேன், அதுக்கு நான் கேரண்டி. அவ்வளோ அற்புதமான வழிபாடு இந்த ஸ்ரீசக்கர வழிபாடு. உலகத்திலேயே முதல் முறையாக தமிழ்ல இந்த வழிபாட்டை சொல்லித்தர போறேன். யூடியூப்ல நிறைய வழிபாடுகள் கொடுத்துருக்காங்க, ஆனா ரகசியத்தையும் மூல மந்திரத்தையும் யாருமே தமிழ்ல கொடுத்துருக்க வாய்ப்புகள் இல்லை. அவ்வளோ அற்புதமான இந்த ஸ்ரீசக்கர வழிபாட்டை தெளிவான தமிழ்ல எளிமையான நடையில கற்றுக்கொள்ள விருப்பம்னா யார் வேணா கற்றுக்கலாம். திருமணம் ஆனவங்க தான் கற்றுக்கணும், திருமணம் ஆகாதவங்க தான் கற்றுக்கணும், தீட்சை வாங்கியிருக்கவங்க தான் கற்றுக்கணும், தீட்சை வாங்கியிருக்கவங்க தான் வச்சு வழிபடணும், இந்த மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. ரொம்ப எளிமையாக்கி தரப்போகிற இந்த வழிபாட்டை கற்றுக்கொள்ள விருப்பம்னா டிஸ்பிளே இருக்கக்கூடிய எனது வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்ரீ சக்கரம்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அற்புதமான இந்த ஸ்ரீசக்கர வழிபாட்டு குழுவினுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். வாருங்கள், அன்னையின் அருளை பெற. ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.